முருகா சரணம், அழகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். குருவே சரணம், திருவே சரணம், குகனே சரணம், விமலா சரணம். அற்புத காட்சி தந்து ஆட்கொண்டாயே, வேண்டிய வண்ணம் அருள் தந்தாயே. வள்ளி மணந்து நீதி செய்தாயே, அன்பரின் குறை தீர்த்து அருள் புரிந்தாயே. சங்கடம் தீர்க்கும் சண்முகம் தெய்வம், சரவண பவ எனும் சக்திவேல் தெய்வம், குறைகளை தீர்க்கும் குமரகுரு தெய்வம், சுமையை குறைக்கும் சுப்பையா தெய்வம், சுமையை குறைக்கும் சுப்பையா தெய்வம். முருகா சரணம், அழகா சரணம். கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், குருவே சரணம், திருவே சரணம், குகனே சரணம், விமலா சரணம்.
கீர்த்திகள் அருளும் கிருத்திகை நீயே, சக்திகள் வழங்கும் சக்தியும் நீயே, வாழ்வினை அருளிய வசந்தமும் நீயே, வறுமையை நீக்கிய வஜ்ரவேல் நீயே, ஆதியில் தோன்றிய அருட்பெரும் தெய்வம், சோதியில் நிறைந்த சோதிமுனி தெய்வம், மலையில் குடியிருக்கும் மாபெரும் தெய்வம், சோலையில் அழகிருக்கும் அழகான தெய்வம், சோலையில் அழகிருக்கும் அழகான தெய்வம். முருகா சரணம், அழகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், குருவே சரணம், திருவே சரணம், குகனே சரணம், விமலா சரணம். பன்னிரு கை கொண்டு காத்திடுவாயே, பந்தத்தை நீக்கி அருள் செய்வாயே, துயர்களை போக்கி வாழ்வழிப்பாயே, இடர்களை நீக்கி இன்னருள் செய்வாயே. வெற்றி தந்தென்னை ஏற்றிய தெய்வம், வேலோடு வந்தென்னை காக்கின்ற தெய்வம், மயிலோடு வந்தென்னை ஆளும் தெய்வம், முருகன் எனும் அந்த அற்புத தெய்வம், முருகன் எனும் அந்த அற்புத தெய்வம். முருகா சரணம், அழகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், குருவே சரணம், திருவே சரணம், குகனே சரணம், விமலா சரணம். முருகா சரணம், அழகா சரணம் கந்தா சரணம் கதிர்வேலா சரணம் குருவே சரணம் திருவே சரணம் குணனே சரணம் விமலா சரணம் முருகா சரணம் அழகா சரணம் கந்தா சரணம் கதிர்வேலா சரணம்.
பாலசுப்ரமணிய சுவாமின் பூதாகடப வெற்றிவேல் முருகன் ராஜாதிராஜாய பிரசதாயனே நமோ வயம் வைஸ்வராயா குருமகே சர்மே காமான் காம காமாய மைக்கம் காமே வைஸ்வராய குபேராய வைஸ்வராய.
வேண்டும் முன்பே இங்கு யார் வந்தது? வேலவன் என்றே மனம் சொன்னது. வேதனை தீர்த்திட வேல் வந்தது. அச்சம் கலைந்து மனம் நிறைவானது. கந்தா கடம்பா கருணாகரா கதிர்காம முருகா கதிர்வேலவா கார்த்திகை மைந்தா ஆடுமயில் வாகனா கலியுக வரதா கனகவேலா முத்தமிழ் அருளிய முத்துக்குமாரா தித்திக்கும் செந்தமிழை செப்பிய முருகா வேண்டும் முன்பே இங்கு
முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பழமுதிர் சோலை பாலகனுக்கு அரோகரா.
யார் வந்தது? வேலவன் என்றே மனம் சொன்னது. வேதனை தீர்த்திட வேல் வந்தது. அச்சம் கலைந்து மனம் நிறைவானது. கிருத்திகை நாளில் கீர்த்திகளை அருளும் கோவே கோமகனே கோதண்டமே. கார்த்திகை மாத தீபத்திருநாளில் திருவிழா காணும் திருமுருகனே. பௌர்ணமி நாளில் பூரணமுமானாய் நந்தனே நாதனே நற்தமிழனே. ஷஷ்டி திருநாளில் விரதங்கள் இருந்தால் வேண்டிய விருப்பங்கள் நிறைவேறுமே.
அருவானவன் உருவானவன் குருவானவன் திருவானவன், மனதிலே உனை வைத்து என்னிலே உனை கண்டேன் வேண்டும் முன்பே இங்கு யார் வந்தது? வேலவன் என்றே மனம் சொன்னது, வேதனை தீர்த்திட வேல் வந்தது, அச்சம் கலைந்து மனம் நிறைவானது. கன்னிமார் வணங்கும் கந்த பெருமானே, கருமத்தை தீர்க்கும் குருநாதனே, வள்ளி தெய்வானை மணந்த பெருமானே, திருப்பரங்குன்றத்தில் காட்சி தருவோனே, தந்தைக்கு மந்திரம் சொன்ன பெருமானே, ஓம் எனும் பிரணவத்தின் உருவானவன், ஔவைக்கு மந்திரம் சொன்ன பெருமானே, ஆண்டியின் கோலத்தில் நின்ற பெருமானே, உயிரானவன் உலகானவன் சித்தன்னவன் சிவமானவன், உன்னையே உருகியே வணங்கியே நின்றேனே வேண்டும் முன்பே இங்கு யார் வந்தது?
குன்றக்குடி அருள்மிகு ஸ்ரீ சண்முகநாத பெருமான் திருக்கோவில் படிபூஜை வைபவம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள குன்றக்குடியில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகநாத முருகப்பெருமான் திருக்கோவில் ஆடி கிருத்திகை திருநாளை முன்னிட்டு படிப்பூஜை வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் மண்டபத்தில் உற்சவர்கள் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதராக ஸ்ரீ முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்துருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கோவில் அடிவாரம் படிகட்டு முதல் மலைக்கோவில் வரை உள்ள அனைத்து படிகளுக்கு சந்தன குங்குமம், வாழைப்பழம், வெற்றிலை, கற்பூரம் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து ஸ்ரீ தவ திரு ஸ்ரீ குன்றக்குடி அடிகளார் சுவாமிகள் அனைத்து படிகளுக்கும் சிறப்பு பூஜைகளை நடத்தி கற்பூரத்தை ஏற்றினார். இதனைத் தொடர்ந்து ஓதுவார்கள் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் பாடல்கள் பாடி பூஜை வழிபாடுகள் நடந்தன. ஏராளமான பக்தர்கள் அனைத்து படிகளையும் வணங்கி மலைக்கோவிலில் உள்ள மூலவர் முருகப்பெருமானை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அடிவாரத்தில் உள்ள தனி சன்னதி கொண்டு வெள்ளி ஊஞ்சலில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சண்முகருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அகல்விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர்.
காட்டுப்புலி அருள்மிகு ஸ்ரீ காளேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் ஊத்திக்குளம் அருகே காட்டுப்புலி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு காளேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக மூலவர் காளேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சன்னதி முன்பு ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கை அலங்கரித்து தீபமேற்றப்பட்டன. பின்னர் கோவில் வளாகத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து மங்கள பொருட்கள் வைத்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கை வைத்து கணபதி பூஜை செய்து தீபமேற்றினர். அர்ச்சகர் போற்றி மந்திரங்கள் கூற பெண்கள் திருவிளக்கிற்கு குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து விளக்கு பூஜையை செய்தனர். இதனைத் தொடர்ந்து தீபதூப ஆராதனை, ஒருமுக கற்பூர தீபம் காண்பித்தனர். நிறைவாக மூலவர் காளேஸ்வரர் சுவாமிக்கு பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தமிழகத்தின் முத்திரை சின்னமாக விளங்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவிலாக திகழ்ந்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்றாலும் ஆண்டாள் பிறந்த மாதமான ஆடிப்பூர தேர் திருவிழா வெகு விமர்சையாக இங்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகும். லக்ஷ்மி தேவியின் அம்சமாகிய ஸ்ரீ ஆண்டாள் மானிட பெண்ணாக பிறந்து பூமாலை சூட்டிய பின் பாமாலை பாடி இறைவனை அடைந்தது ஸ்ரீவில்லிபுத்தூரில்தான். இங்கு ஆண்டாளின் ஜென்ம நட்சத்திரமான ஆடிப்பூர திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த வருடத்திற்கான ஆடிப்பூர தேர் திருவிழா இன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய பனிரெண்டாம் நாள் ஆடிப்பூர விழாவில் ஐந்தாம் திருநாள் மூன்றாம் தேதியன்று கருட சேவையும் அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் தேதி சைன சேவையும் நடைபெறும். முக்கிய நிகழ்வான திரு ஆடிப்பூர தேரோட்டம் வரும் ஏழாம் தேதி காலை ஒன்பது ஐந்து மணிக்கு நடைபெறுகிறது. பெரிய திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ரங்கமன்னார் காட்சியளிப்பர். இன்று நடைபெற்ற கொடியேற்றம் வைபவத்தில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. பக்தர்கள் பாதுகாப்பு கருதி ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேராவூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ மாகாளி அம்மனுக்கு முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி அக்னி உற்சவ பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பேராவூர் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி அக்னி உற்சவ பெருவிழாவை முன்னிட்டு நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவர் ஸ்ரீ மாகாளி அம்மனுக்கு நூற்றி எட்டு பால்குடம் அபிஷேகம் நடைபெற்றது.
மேலும் இரவு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மாகாளி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து கோவிலின் எதிரே உள்ள மேடையில் ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பம்பை இசை ஒலிக்க ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் அருகே ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாதம் உற்சவம். திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் பெரமாண்டபாளையம் கிராமம் நொச்சிப்பட்டியில் எழுந்தருளியுள்ள பழமையான ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாதம் உற்சவம் மற்றும் மண்டப பூஜையின் நாற்பத்தி மூன்றாம் நாள் பெருவிழா. மலைமேல் அமைந்துள்ள ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பட்டாச்சாரியார்கள் மூலவர் வரதராஜ பெருமாளுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். நாமக்கல் வராகி கோவில் ஆடி நவராத்திரி விழாவில் பக்தர்கள் அக்னி சட்டி மற்றும் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன். நாமக்கல் சேந்தமங்கலம் சாலை எம்ஜிஆர் நகரில் தங்காயி மற்றும் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த பத்து வருடங்களாக வருடந்தோறும் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் ஆடி திருவிழா கடந்த சில நாட்களாக நடந்து வருகிறது. விழாவில் லட்சார்ச்சனை, மகாயாகம், திருவிளக்கு பூஜை, பரதநாட்டிய அரங்கேற்ற கலை நிகழ்ச்சி, கொங்கு ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நேற்று முன்தினம் வடிசோறு மற்றும் மாவிளக்கு பூஜை நடந்தது. நேற்று திங்கட்கிழமை பக்தர்கள் அலகு குத்தி அக்னி சட்டி எடுத்தும் அங்கு பக்தர்கள் வராகி, பத்ரகாளி, மகாமுனி வேடமணிந்தவர்கள் முன்னே செல்ல சுவாமி அழைத்து கோவிலுக்கு ஊர்வலமாக வந்தனர். இன்று மதியம் ஆடு கோழிகளை பலியிட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சியுடன் விழா முடிவடைகிறது. ஏற்பாடுகளை ஸ்ரீ மகாவராகி அம்மன் சித்தர்பீடு பொதுநல அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.